எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere 5045 4 wheel டிரைவுங்க. அதோட சேர்ந்து JS agro Bharat plaster வரப்பு வெட்டும் இயந்திரம் ரெண்டு தாங்க செட்டாக சேல்ஸ் வந்திருக்குது. டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலில் இருக்கு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த 5045D 4 wheel drive இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2015 மாடலுங்க. ஓனர் உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட HP 45 HP கேட்டகரிங்க. Steering power steering, double clutch, oil brake, dual PT option எல்லாத்தையும் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் புது டயருங்க, இப்போ தான் எடுத்து போட்டிருக்காங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. Engine, ground, gear box, clutch, PTO, moving எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு FC உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் எடுத்துருங்க. இந்த John Deere 5045 2015 model மற்றும் உங்களுக்கு Bharat plaster JS agro Bharat plaster வரப்பு வெட்டும் இயந்திரம் அதோட மாடல் உங்களுக்கு 2023ங்க. ரெண்டுமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டும் சேர்ந்து செட்டாக சேல்ஸ் வந்துருக்காங்க. இது ரெண்டுமே வந்து இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 6,25,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. எனக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு வரப்பு போடுற மிஷினும் மற்றும் 4 வீல் டிரைவு ஜாண்டியில் வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து மிஷினையும் டிராக்டரையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.